வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கராங்க மொத்தம். அந்த நாலரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ஏழு ஏக்கரா பார்த்தீங்கன்னா விவசாய பூமிங்க. மீதி ரெண்டே ஏழு ஏக்கரா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாங்க. இதனால் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு ஏழுநூறு அடி பக்கம் வருங்க ரோடு பேஸ் மட்டுங்க. அந்த சோளக்காடு லாஸ்ட் வரைக்கும் வருங்க வைங்களேன். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸுங்க, ரெண்டு போர்வெல் வந்துருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. அதான் தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க, அளவு வயசு மரங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுப்பூ ஷெட்டுன்னு வந்துருங்க. இதை முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மரம் வச்சுருக்குறாங்க கொஞ்சங்க. முதல்ல பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க, இப்போ எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க, சும்மா தான் இருக்குதுங்க. தோப்பு காட்டுற பாருங்க.
இது தோப்புங்க. எல்லாம் அளவு வயசு மரங்க. இதே கிணறுங்க. சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருக்குதுங்க. நம்ம வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் காப்பு நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.